வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அப்பொழுதுதான் தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய முக்கிய விசேஷம் என்னவென்றால், சுக்கலபக்ஷ வளர்பிறை பிரதோஷம். இந்த பிரதோஷ நாளில் நாம் எல்லாம் என்ன பண்ணணும்? இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருமே இன்றைய தினம் மாலை 4 மணி முதல் 6 மணி வரை இருக்கக்கூடிய காலமானது பிரதோஷ காலம். உங்களது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு அந்த நேரத்திலே சென்று அங்கு ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி பரமேஸ்வரர் பிரதோஷ நாயகருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு உங்களால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலையை சாற்றி சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு வில்வ மாலையை தாமரைப்பூ மாலையை சாற்றி பரமேஸ்வரிக்கு அருமையான பல கலர்கள் பல வண்ணத்திலே மாலை இருக்கக்கூடிய மாலையை சாற்றி சுவாமிக்கு தீபாராதனை நடந்தவுடன் அந்த தீபாராதனையை தங்களது கண்களிலே ஒற்றிக்கொண்டு ஸ்ரீ சாட்சாத் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வதால் நமக்கு கிடைக்கும் பலனானது ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை, சந்தேகமும் இல்லை. இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் தை மாதம் 9ஆம் நாள் 23/01/2024 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் நடத்தி கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி தை மாதம் 9ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 23/01/2024. சூரியோதயமானது காலை 6:40 மணிக்கு. அயணம் உத்தராயணே, ருது ஹேமந்த் ருதோ, மாதம் பௌஷ மாசே, தை மாதம் மகர மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை திரையோதசியாம் திரையோதசி திதி 38 நாழிகை 24 வினாடி, அதாவது இரவு 10 மணி 2 நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்தசியாம் சதுர்தசி திதி. ஸ்ராத்த திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி. சூரிய வம்சாவளிகள் சௌராயமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி. அதாவது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசியாம் திரையோதசி திதி. அதாவது இந்த பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மானிட பிறவிகளாக பிறவி எடுத்த நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பௌஷ மாதம் மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தோமே ஆனால் கண்டிப்பாக 100 மடங்குக்கு மேல் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நம்ம குடும்பத்தில் வரக்கூடிய சந்ததிகளுக்கும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய தோஷமும் கண்டிப்பாக வரும். இதில் எவ்வித சந்தேகமும் கிடையாது. இதுவும் உண்மை. வாசனம் பௌமவாசரே செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம் வெறும் 15 வினாடி, அதாவது காலை 6:46 வரை. அதன் பிறகு ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம்.
அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மானிட பிறவிகளாக தை மாதம் ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து என்னுடைய மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்று தான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை நாம் பிறந்த ஜென்ம நட்சத்திர தினத்தன்று தான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். ஆனால் அதே சமயம் நாம் நமது பிறந்த நாளை நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நாம் கொண்டாடினோமே ஆனால் கண்டிப்பாக 100 மடங்குக்கு மேல் நமக்கு அசுப பலனானது நம்மை வந்து சேரும். இது உண்மை, இதுவும் சொல்லப்பட்டதுதான். யோகமானது இன்று காலை 6:46 வரை சித்தயோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே மரணயோகம். இன்று காலை 6:46 மேல் நாள் முழுவதும் மரணயோகமாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷம் வைசிரா சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதோஷம். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 3:40 முதல் மாலை 5:10 வரை. யமகண்டமானது காலை 9:40 முதல் 11:10 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 12:40 முதல் 2:10 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6:46 மேல் மரணயோகமாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராட்டமம் அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6:46 முதல் பிற்பகல் 1:01 வரை சந்திராட்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1:01 முதல் இரவு 7:16 வரை சந்திராட்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7:16 முதல் பின்னிரவு 1:31 வரை சந்திராட்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1:31 முதல் புதன்கிழமை அன்று காலை 7:45 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.